பிரியாணி சாப்பிடுறது தப்பு. முருகருக்கு அவருக்கு தண்டனை கொடுத்துருவாரு. அவரு நல்லா அவர் வந்து கடவுளை நினச்சா நல்லா உதவி செய்வார். என்ன நல்லா உதவி செய்வார் கடவுள். முருகன் நம்பினா அந்த மாதிரி அக்கிரம நியாயம் நீதி எல்லாம் செய்யக்கூடாது, தப்பு அதெல்லாம். ஒரு அத்தல சாப்பிடுங்களா தள்ளி போய் சாப்பிடுங்க. ஏன் முருகன்கிட்ட போய் சாப்பிடணும்? அவங்களுக்கு அவங்க அத்தல நாங்கள் சாப்பிட ஒத்துப்பாங்களா? பாரு, பொங்கல் வச்சு கும்பிட்றது சேர்ப்பாங்களா? ஆமாம், அது எப்படி அவங்க சொந்தம்? எல்லாருக்கும் பொது இல்லாத இடம் அது. யாரையும் காக்கக்கூடாது, நம்மளும் காக்கக்கூடாது, அவங்களும் காக்கக்கூடாது. நீங்கள் எல்லாம் கூப்பிட்ற அந்த அல்லா அத்தில் நாங்கள் ஒரு பிரியாணி செய்கிறோம், ஒரு சாமி கும்பிட்றோம், கடை வெட்டுறோம். அரோ அரோகரா அம்மா தாயே காளியம்மா அந்த அம்மா கூப்பிட்ட நீ ஒத்துப்பியா? நான் கேட்குறேன், அவங்க ஒத்துப்பாங்க முஸ்லீமே? அவங்களாம் தெரியாது வேணா அருவு இருக்குவானா?
தனிப்பட்ட முறையில் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாம் அண்ணன் தம்பிங்க போல், அக்கா தங்கச்சி போல் அப்படி தான் பழகின்னு கொண்டுன்னு இருக்கோம். எங்களுக்குள்ளே எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லை. அவங்க வீட்டு விசேஷம்னா நாங்கள் போயிட்டு தான் வரோம். எங்கள் வீட்டு விசேஷம்னா அவங்க கண்டிப்பாக வரதான் செய்கிறாங்க. அதனால் இந்து பண்டிகைன்றதுனால கூப்பிட்டா அவங்க வராமல் இல்லை, கண்டிப்பாக வராங்க. அவங்க முஸ்லீம் பண்டிகை கல்யாணம்னு எங்களை கூப்பிட்டாலும் நாங்களும் கண்டிப்பாக போகிறோம், போயிட்டு தான் வரோம். எங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சில பேர் பிரச்சனைகளை தூண்டி விட்றாங்க, பேச விட்றாங்க. சில பேர் அதை புரிஞ்சிக்காமல் புரிஞ்சிக்காமல் நூற்றில் பத்தில் ரெண்டு பேர் பிரச்சனையை கிளப்பி விட்றாங்க. வேறு எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்குள்ளே இல்லை. இல்லை, மலைக்கு அடிவாரத்தில் ஒரு ஹோட்டல் நான்வெஜ் கடை இருக்குதுன்னா தப்பு தான். அதை எடுத்து சொல்லலாம். ஒரு அரை கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு தள்ளி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. எடுத்து சொல்லலாமே தவிர அது வன்முறையாக பிரச்சனையாக சொல்லக்கூடாது தான் சொல்கிறேன். கோயிலுக்கு அருகில் பக்கத்தில் இருக்கிற ஒரு இரநூறு அடி தூரத்தில் இருக்கிற ஒரு பிரியாணி கடையோ எதுனா இருந்தால் எடுத்து சொல்லுங்கள், பொறுமையாக சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். எடுத்து சொன்னீங்கன்னா கேட்பாங்க, கேட்டுப்பாங்க கண்டிப்பாக. இங்கே எல்லாம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நூற்றி நாற்பது கோடி மக்களும் ஒன்றா தான் இருக்கிறாங்க, ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. நம்ம இந்தியா சுதந்திர தினம், குடியரசு தினன்றதுனால நம்ம ஒண்டியாக கொண்டாடுறோம். அவங்கள தான் தாராளமாக கொடி ஏற்றுறாங்க, ஸ்வீட் கொடுக்குறாங்க, நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்காங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இல்லை, அது கண்டிப்பாக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு போடுறது கரெக்டு தான். ஏன்னா ரொம்ப அதிகமாக பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் அது போட்டுக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கின்னு போராட்டம் பண்ணுறவங்க கொஞ்சம் கலைஞ்சி போனால் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும்.
இங்கே உள்ள இந்து தமிழ் இங்கே சாமி கும்பிடணும், அங்கே உள்ளவங்க அவங்க கும்பிடணும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. ச சத்தம் இல்லாமல் இருக்கும், அப்புறம் சைலண்ட்டாக இது பண்ண போகணும், சாமி கும்பிடணும், போகணும் வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இருக்கணும் மனுஷங்களுக்கு. தெய்வத்தை வந்து பாதிச்சுன்னா அவன் மனுஷனும் கிடையாது.
பிரியாணி சாப்பிடுறது தப்பு. முருகருக்கு அவருக்கு தண்டனை கொடுத்துருவாரு. அவரு நல்லா அவர் வந்து கடவுளை நினச்சா நல்லா உதவி செய்வார். என்ன நல்லா உதவி செய்வார் கடவுள். முருகன் நம்பினா அந்த மாதிரி அக்கிரம நியாயம் நீதி எல்லாம் செய்யக்கூடாது, தப்பு அதெல்லாம். ஒரு அத்தல சாப்பிடுங்களா தள்ளி போய் சாப்பிடுங்க. ஏன் முருகன்கிட்ட போய் சாப்பிடணும்? அவங்களுக்கு அவங்க அத்தல நாங்கள் சாப்பிட ஒத்துப்பாங்களா? பாரு, பொங்கல் வச்சு கும்பிட்றது சேர்ப்பாங்களா? ஆமாம், அது எப்படி அவங்க சொந்தம்? எல்லாருக்கும் பொது இல்லாத இடம் அது. யாரையும் காக்கக்கூடாது, நம்மளும் காக்கக்கூடாது, அவங்களும் காக்கக்கூடாது. அவ்வளோதான். கரெக்டா? அவங்களுக்குன்னா சொந்தம் பந்தம் இல்லை. நாளைக்கு ஒன்று செத்து போனால் தூக்கின்னு போக போகிறோம். சொத்தம் பணம் எல்லாம் இடமா எல்லாம் எதுவுமே எடுத்து போக முடியாது. எல்லாம் விட்டு தான் போகணும். லாஸ்ட்ல ஒரு ஒரு கடவுள் தான் நம்பணும். மனுஷனு கூட நம்ம கூட வரமாட்டார். கடவுள் வந்து நம்ம கூட துணை இருப்பார். கரெக்டா? என்னைக்கும் கடவுள் துணை. மனுஷன் நல்லா வேஸ்ட் இருக்க ஒரு சாப்பிடுவாங்க, போவாங்க, கைக்கு விட்டு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் அந்த பாவம் அவங்க தான் ஏற்றுக்கிறாங்க. உங்க உங்க அத்தையில நாங்கள் சேர்ந்து சாப்பிட்டா ஒத்துப்பீங்களா? நீங்கள் எல்லாம் கூப்பிட்ற அந்த அல்லா அத்தில் நாங்கள் ஒரு பிரியாணி செய்கிறோம், ஒரு சாமி கும்பிட்றோம், கடை வெட்டுறோம், அரோ அரோகரா அம்மா தாயே காளியம்மா அந்த அம்மா கூப்பிட்டா நீ ஒத்துப்பியா? நான் கேட்குறேன். அவங்க ஒத்துப்பாங்க முஸ்லீமே? அவங்களாம் தெரியாது. வேணா அறிவு இருக்கானா?
சார், இந்த இந்து முஸ்லீமு கிறிஸ்டின் சொல்லிட்டு வேறுபாடு படுத்தி பார்க்குறாங்க நம்ம இந்தியாவில். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எங்கள் மூணு மதத்துக்காரங்களும் ஒன்றா ஒத்துமையாக தான் இருக்கிறோம். சில பேர் பண்ணுற விஷயந்தால, சில பேர் கலப்பி ஒரு ரூமரால் இங்கே பிரச்சனைகள் வருதே தவிர, தனிப்பட்ட முறையில் இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாம் அண்ணன் தம்பிங்க போல், அக்கா தங்கச்சி போல் அப்படி தான் பழகின்னு கொண்டுன்னு இருக்கோம். எங்களுக்குள்ளே எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லை. அவங்க வீட்டு விசேஷம்னா நாங்கள் போயிட்டு தான் வரோம். எங்கள் வீட்டு விசேஷம்னா அவங்க கண்டிப்பாக வரதான் செய்கிறாங்க. அதனால் இந்து பண்டிகைன்றதுனால கூப்பிட்டா அவங்க வராமல் இல்லை, கண்டிப்பாக வராங்க. அவங்க முஸ்லீம் பண்டிகை கல்யாணம்னு எங்களை கூப்பிட்டாலும் நாங்களும் கண்டிப்பாக போகிறோம், போயிட்டு தான் வரோம். எங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சில பேர் பிரச்சனைகளை தூண்டி விட்றாங்க, பேச விட்றாங்க. சில பேர் அதை புரிஞ்சிக்காமல் புரிஞ்சிக்காமல் நூற்றில் பத்தில் ரெண்டு பேர் பிரச்சனையை கிளப்பி விட்றாங்க. வேறு எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்குள்ளே இல்லை. இல்லை, மலைக்கு அடிவாரத்தில் ஒரு ஹோட்டல் நான்வெஜ் கடை இருக்குதுன்னா தப்பு தான், அதை எடுத்து சொல்லலாம். ஒரு அரை கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு தள்ளி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை, எடுத்து சொல்லலாமே தவிர அது வன்முறையாக பிரச்சனையாக சொல்லக்கூடாது தான் சொல்கிறேன். கோயிலுக்கு அருகு பக்கத்தில் இருக்கிற ஒரு இரநூறு அடி தூரத்தில் இருக்கிற ஒரு பிரியாணி கடையோ எதுனா இருந்தால் எடுத்து சொல்லுங்கள், பொறுமையாக சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். எடுத்து சொன்னீங்கன்னா கேட்பாங்க, கேட்டுப்பாங்க கண்டிப்பாக. இல்லை, யார் அது தூண்டி விடுறதுன்னு பர்டிகுலர் பேர் சொல்ல விரும்பலை. எவ்வளோ பேர் பேர் இருக்காங்க, அந்த மாதிரி வேணான்னு சொல்கிறேன். இந்தியானா அமைதிக்கும் பொறுமைக்கும் இலக்கணமாக இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அந்த இந்தியாவில் இருக்கிற அமைதியே கெடுத்துற வேணான்னு தான் சொல்கிறேன் சில கட்சிக்காரர்களும் அரசியல்வாதிகளும். அது வேணே வேணாம். இங்கே எல்லாம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நூற்றி நாற்பது கோடி மக்களும் ஒன்றா தான் இருக்கிறாங்க, ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. நம்ம இந்தியா சுதந்திர தினம் குடியரசு தினன்றதுனால நம்ம இந்தியா கொண்டாடுறோம். அவங்கள தான் தாராளமாக கொடி ஏற்றுறாங்க, ஸ்வீட் கொடுக்குறாங்க, நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்காங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இல்லை, அது கண்டிப்பாக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு போடுறது கரெக்டு தான். ஏன்னா ரொம்ப அதிகமாக பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் அது போட்டுக்கிறாங்க. அதை புரிஞ்சிக்கின்னு போராட்டம் பண்ணுறவங்க கொஞ்சம் கலைஞ்சி போனால் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும், இந்தியாவுக்கே நல்லாயிருக்கும். பிரச்சனை வேணாம். இதை பார்க்குற அதர் நாட்டு அதர் கண்ட்ரிக்காரங்க அங்கே இருக்கிறவங்க வேணாம். அது எதனா பிரச்சனைகள் வரப்போகுது. பிரச்சனைகள் முடிஞ்ச அளவுக்கு பேசி தீர்த்துக்க பாருங்க. இந்த மாதிரி போராட்டம், கலாட்டா, வன்முறை வேணாம் தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற போல் கோயிலுக்கு அருகாமல் கடை இருக்குதுன்னு வச்சுங்க, ஹோட்டல் நான்வெஜ் கடை இருக்கிறது, முஸ்லீம் கடை வச்சுக்கிறாங்கன்னு வச்சுங்க, எடுத்து சொல்லுங்கள், தப்பே இல்லை. இந்து முன்னணியை சேர்ந்தவங்க எடுத்து சொல்லுங்கள், இந்த மாதிரி வேணாம், இந்த மாதிரி வேணாம், இங்கே கடை வைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க, அதோட ஸ்மெல் கோயில் உள்ள சாமி கும்பிடும் போது வருது, அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குதுன்னு சொல்லுங்கள், தப்பு இல்லை. சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, யாராக இருந்தாலும் சொன்னால் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கேட்டுப்பாங்க.
அதாவது இந்த கோயில் பிரச்சனைகள் வந்து அது எதுவும் பண்ணக்கூடாது. முஸ்லீம் வந்து அவங்க இது பண்ணிடணும். தமிழ்நாடு முருகனை கும்பிட்றது கும்பிட்டு தான் இருக்கணும். அந்த காலத்தில் உள்ள கோயிலை வந்து யாரும் ப பாதிக்கக்கூடாது. கோயிலுங்க வந்து பொதுவானது. இது இது வந்து ரெண்டு பேர் த தகராறு பண்ணால் கலாச்சாரம் இதாக இதாகிடும். மத மக்களுடைய இது பிரச்சனையாக்கி அது தொல்லை பண்ணக்கூடாது. அவங்கவுங்க தெய்வத்தை அவங்க கும்பிட்டா எந்த இதுக்கும் ம மத எதுவும் பிரச்சனை இதுக்கெல்லாம் இருக்க முடியும். இந்து முன்னணி வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அது ஓவர் ஆகிடும், கலாச்சாரம் ஆகிடும். அதனால் அது பார்த்து மக்களுடைய அனுசரித்து போனால் அங்கே கட்சிக்காரங்களும் எதுவும் எதுவும் பண்ணக்கூடாது. பொதுவாக கோயில் வந்து பொதுவாக பொதுசாக வந்து அது வந்து எந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு தொல்லை இல்லாமல் இருக்கும். இல்லை மக்களுடைய சேதமாகும். மக்களுக்கு வந்து கோயிலுக்கு போகிறது தடை போட்டாங்கன்னா அவங்க எங்கே போய் கும்பிடுவாங்க? சாமி கும்பிட முடியாது. அதனால் பார்த்து கோயிலுக்குள்ளே அவங்க அவங்க கோயிலில் கும்பிட்டாங்கன்னா எந்த பிரச்சனைக்கும் இடம் கிடையாது. அதனால் பார்த்து செய்யுங்க, அவ்வளோதான். ம மலையில் வந்து அது அந்த அந்த காலத்துல இந்த கோயில் இருக்குது. அந்த கோயில் இருக்குது, நம்ம க இது பண்ணக்கூடாது. மாற்றி மாற்றி எதுவும் பண்ணி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணி கலாச்சாரத்தை உண்டு பண்ணி மக்களுடைய பீதி ஆகிடக்கூடாது. அது வந்து தெய்வத்தை வந்து அவங்களா கொண்டாடணும், அவங்களா அவங்கவுங்க தெய்வத்தை அவங்க கொண்டாடணும். முஸ்லீம் முஸ்லீம் பார்க்கணும், அவங்க அவங்க பார்க்கணும். ஏற்கனவே அயோத்தியாவில் அப்படி பிரச்சனையாகி அவங்க க போய் அவங்க சமாதானமாகிட்டாங்க. அந்த ச பிரச்சனை இங்கே கொண்டு வரக்கூடாது. இங்கே உள்ள இந்து தமிழ் இங்கே சாமி கும்பிடணும், அங்கே உள்ளவங்க அவங்க கும்பிடணும், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. ச சத்தம் இல்லாமல் இருக்கும், அப்புறம் சைலண்ட்டாக இது பண்ண போகணும். சாமி கும்பிடணும், போகணும், வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இருக்கணும் மனுஷங்களுக்கு. தெய்வத்தை வந்து பாதிச்சுன்னா அவன் மனுஷனும் கிடையாது. அது வந்து எதுவும் பண்ணக்கூடாது. அந்த அரசியல்வாதி வந்தாலுமே எதுவும் பண்ணாலுமே ஒன்றும் பண்ணக்கூடாது. அவங்க கோயிலுக்கு அவங்க பிரச்சனைனா மக்களுக்கு பெரிய பிரச்சனையாகிடும். அதனால் பார்த்து இது பண்ணுங்க. அதனால் ப இது வந்து தொல்லை இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.